Super star Rajinikanth நடித்த kabali படத்தை அனைத்து தரப்பினர்களும் பார்த்து பாராட்டி வரும் நிலையில் உலக நாயகன் Kamal Haasan இந்த படத்தை பார்த்து பாராட்டி ஒரு விமர்சனம் அறிக்கை வெளியிட்டதாக நேற்று முதல் சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி மிக வேகமாக பரவி வருகிறது. ஆனால் இதற்கு Kamal Haasan தரப்பு இன்று மறுப்பு தெரிவித்துள்ளது. Kamal Haasan தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் அவர் இன்னும் kabali படத்தை பார்க்கவில்லை. கமல் கூறியதாக வந்த kabali விமர்சனம் உண்மையல்ல. அவர் குணமாகி வீடு திரும்பியதும் kabali படத்தை பார்க்க திட்டமிட்டுள்ளார் என்றும் அவரது தரப்பு தெரிவித்துள்ளது. மேலும் Kamal Haasan டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்பியதும் அவருக்காக kabali சிறப்பு காட்சி ஒன்றை rajinikanth ஏற்பாடு செய்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. எனவே Kamal Haasan செய்ததாக வெளிவந்த kabali விமர்சனம் ஒரு ரசிகருடையது என்பது தற்போது தெளிவாகியுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.